நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வாடகைக்கு வண்டி வேணும். சவாரிக்கு சென்ற டிரைவர் நடுரோட்டில் கேட்ட அலறல். ஸ்கெட்ச் போட்டு செய்த கொடூரம். துப்பு துலக்கும் நெகமம் போலீஸ். கோவை மாவட்டம் உக்கடம் அருகே அமைந்துள்ளது சுந்தராபுரம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் பிரபாகரன். முப்பத்தி இரண்டு வயதான இவர் ஓட்டுநராக பணி செய்து வந்தார். சொந்தமாக சரக்கு வாகனம் ஒன்றை வைத்து குடும்பத்தின் பொருளாதார தேவையை கவனித்து வந்தார். இந்த நிலையில் ஓட்டுநர் பிரபாகரனை நேரில் சந்தித்த அடையாளம் தெரியாத இருவர் வாடகைக்கு வண்டி வேண்டும் என்று கேட்டுள்ளனர். அதற்கு பிரபாகரனும் சம்மதம் தெரிவிக்க வாடகைக்கு வண்டி கேட்ட இருவருடன் பிரபாகரன் தனது சரக்கு வாகனத்தில் வேலைக்கு சென்றுள்ளார். எப்போதும் போல வாடகைக்கு வண்டி செல்வதால் பிரபாகரனே வண்டியை ஓட்டியுள்ளார். தொடர்ந்து வடச்சித்தூர் செட்டிப்பாளையம் ரோட்டில் சரக்கு வண்டி சென்றபோது உடன் வந்த அடையாளம் தெரியாத இருவர் திடீரென ஓட்டுநர் பிரபாகரனை தாக்கியுள்ளனர். இதை சற்றும் எதிர்பாராத பிரபாகரன் வண்டியை நிறுத்த நொடி பொழுதில் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை எடுத்த அந்த இருவர் சரமாரியாக ஓட்டுநர் பிரபாகரனை வெட்டியதாக கூறப்படுகிறது. இதில் நிலை குலைந்து போன பிரபாகரன் ஓட்டுநர் இருக்கையில் சரிந்து விழுந்து உயிரிழந்தார். உடனே அங்கிருந்து வாடகை வண்டி கேட்டு பிரபாகரனை அழைத்துச் சென்று தீர்த்து கட்டிய இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களும் தப்பி ஓடியுள்ளனர். இதனால் சாலையின் நடுவே சரக்கு வாகனம் நீண்ட நேரமாக நின்றுள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் சிலர் சரக்கு வாகனத்தில் உள்ளே எட்டி பார்த்துள்ளனர். அப்போது ஓட்டுநர் பிரபாகரன் இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ந்து போனவர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு நெகமம் போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. இதையடுத்து கொலை வழக்கு பதிந்த நெகமம் போலீசார் வண்டி வாடகைக்கு வேண்டும் என்று அழைத்துச் சென்று தீர்த்து கட்டிய இருவர் யார் என்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் முன்விரோதத்தால் நடந்த கொலையா தொழில் போட்டியா என்று பல்வேறு கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே நடுரோட்டில் சரக்கு வாகனத்தில் சென்ற டிரைவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.